மீனராசி மீனராசி கோடீஸ்வரர் ஆக முடியுமா? நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, நான் கோடீஸ்வரர் ஆக முடியுமான்னு. ஒன்று தெரியுமா, மீனராசிக்காரவங்க நினச்சது எதுவும் நடக்காமல் போனதே கிடையாது. என்ன கொஞ்சம் டிலேவாக நடக்கும், கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும். முதல்ல மீனராசியோட பெரிய பலம் என்ன தெரியுமா? இல்லாத ஒரு தகுதியை உருவாக்கிக்கிறது தான் மீனராசியோட பெரிய பலம். முதல்ல உங்கள் பலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. மீனராசிக்காரர்கள் உங்கள் பலத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு இன்றைக்கி பாருங்கள். இந்த பதிவு பார்க்குறீங்க, நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு முடிவு பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நான் பணத்தில் கோடீஸ்வரன் ஆகணும் சார், நல்ல மனதில் கோடீஸ்வரன் ஆகணும் சார், குணத்தில் கோடீஸ்வரன் ஆகணும் சார், செயலில் கோடீஸ்வரன் ஆகணும் சார், பாராட்டுகளில் கோடீஸ்வரன் ஆகணும் சார், புகழில் கோடீஸ்வரன் ஆகணும் சார். முடிவு பண்ணிட்டீங்களா? Very good. இப்போ நீங்கள் அடுத்து அனலைஸ் பண்ணுறீங்க. உங்கள்கிட்ட எந்த ஒரு விஷயமுமே உங்கள் மைண்ட்லேயே இல்லைன்னா கூட அதை உங்களால் உயர்த்த முடியும், அதை பெற முடியும், க்ரியேட்டிவ் பண்ண முடியும். இப்போ பிளான் புரியுதா? ஒரு கிரியேட்டிவ் சென்ஸுங்கிறது மீனராசிக்கு உடன் பிறந்தது. இதை நீங்கள் இவ்வளோ நாள் யோசிக்காமல் இருந்திருக்கலாம். இப்போ யோசிங்க. சார் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னால் தொடர்ந்து படிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு திறமை இருக்குது ராஜா. அப்போ படிக்கிற நேரத்தை கம்மி பண்ணு, முழுமையாக படிக்காத, கிரியேட்டிவ் பண்ணு. இப்போ புரியுதா? எல்லாரும் படிக்கிற அந்த நேரத்தை நீ எடுத்துக்காத, யாரோ சொல்கிறத நீ கேட்காத, இது உனக்கு செட் ஆகாது. சில பேர் சொல்கிறத காதில் கொடுத்துக்கணும், மனசில் ஏற்றிக்கணும். ஆனால் அதை செயல்படுத்தும் போது நீ அதை பேலன்ஸ் பண்ணி செயல்படுத்து. அப்போ உனக்கு ஒரு விடை கிடைக்கும். ஒரு பிரச்சனையில் பல விடை இருக்குது, அதில் ஒரு விடை உன் விடை. இதுதான் மீனராசி. மீனராசிக்காரர்கள் ஃபவுண்டேஷனை எப்படி வேணாலும் போடலாம். ஆனால் இவங்களோட மத்தியப காலத்தில் தான் மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபவுண்டேஷனில் சிரமப்படுவீங்க. ஆரம்ப காலகட்டம் ஒருத்தவங்களுக்கு கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். என்றைக்குமே மீனராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு அடங்கி போகிற மாதிரி இருக்கும். நம்மளை ரெகக்னைசேஷனை யாரும் பண்ண மாட்டாங்களேன்னு தோணும். ஆனால் அதே மத்தியப காலகட்டம் என்ன ஆகும்னா தனித்திறமை வர ஆரம்பிச்சிடும். இனிமேல் இந்த யுக்தியை நாம் ஹேண்டில் பண்ணணும், இனிமேல் நாம் இந்த பிளானை கையிலுக்குள்ளே போட்டுக்கணும், இனிமேல் நாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே பல யுக்திகளை கொண்டு வந்துடுவீங்க. இதான் மீன ராசி. இதுதான் மீன ராசி. இந்த யுக்தி உங்கள் பல அளவில் அறிவை வளர்ச்சி படுத்தும். யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு திறமை உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு நீட்னஸ், மீனராசிக்காரர்கள் நீட்னஸை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடு, உங்களுக்குன்னு ஒரு பர்ஃப்யூம், உங்களுக்குன்னு ஒரு ஹேர் ஸ்டைல், உங்களுக்குன்னு ஒரு ஸ்பீச் லாங்குவேஜ், அதாவது இப்போ ஸ்டைலிஷ், இதை முதல்ல முடிவு பண்ணுங்க. பெருமையாக உங்களை பாருங்கள். இது ஒரு கோடீஸ்வர யோகம். உங்களை எப்படி பார்க்கணும்? பெருமையாக பாருங்கள். பெருமைனா என்ன? ஆணவம் கிடையாது. மீனராசிக்காரர்கள் பணிவானவர்கள். உங்கள் பணிவு உங்களை பெரிய அளவில் கொண்டு போகும். ஆனால் அங்கே பெருமை இருக்கணும். நான் முதல்ல என்ன மதிக்கணும்? யார் ஒருவர் தன்னை தானே மதித்துக் கொள்கிறார்களோ, தன்னை தானே குறைத்து எடை போடாமல் அதிகமாக எடை போடுறோமோ அவங்கெல்லாம் கோடீஸ்வரர்கள். சரிதானே? யார் ஒருவர் தன்னைத்தானே உயர்வாக யோசிக்கிறார்களோ அவங்கெல்லாம் கோடீஸ்வரர்கள். அதில் மீனராசி முதலிடம். அப்போ நீங்கள் கோடீஸ்வரர் தானே. உங்களுடைய தரம் புரியுதா? உங்களுடைய மனநிலையை இன்னிலேருந்து அப்படி மாற்றுங்க, முயற்சி பண்ணுங்க. எல்லாத்தையும் ஃபிக்ஸட் பண்ணுறோம், அன்பை மட்டும் ஃபிக்ஸடில் போட்டுறக்கூடாது. இதுதான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது. எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸட் பண்ணுறோம்ல, ஃபிக்ஸ் பண்ணுறோம்ல, ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுறோம்ல, முடிவு பண்ணுறோம்ல. ஆனால் முடிவு பண்ணுறத எதிர்கால நிதியில் கொண்டு போய் போட்டுறக்கூடாது, எதிர்கால திட்டத்தில் கொண்டு போட்டுறக்கூடாது. அந்த எதிர்கால திட்டங்கிறத விட நிகழ்கால திட்டத்தில் உடனே போடுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்டேட் உடனே உடனே ஒரு விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் எதிர்காலத்தில் ஒன்று போட்டுட்டீங்கன்னா அதை நடத்த மாட்டீங்க. அது அது நடக்கிறதுல தான் உங்களுக்கு டிலே ஆகுது. நீங்கள் இப்போ கோடீஸ்வரன் ஆகணுங்கிறது மட்டும்தான் எதிர்கால திட்டம், முடிஞ்சு போச்சு. அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்? இன்னைக்கு இவரை மீட் பண்ணணும். இன்னைக்கு இப்போ அவரை மீட் பண்ணணும், அவ்வளோதான். யாரை மீட் பண்ணலாம்? அப்புறமா தான் தீர்வு பண்ணுறோம். அவர் எத்தனை மணிக்கு இருப்பார்? வா கிளம்பு போவோம். அப்போ உங்கள் காரியம் நடக்கும். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு சில அட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அட்டம் டைமில் செய்கிற சில விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். பெரிய அளவில் பிளானிங்லாம் போட்டு பண்ணுறது வேண்டாம். அட்டன் டைம் டக்கு டக்குன்னு செய்யுங்க. அது மாதிரி சில விஷயம் தற்காலிகம்ங்கிறத மனசு உணரவும். என்கிட்ட பேசுகிறது தற்காலிகம், என்கிட்ட நடந்துக்கிறது தற்காலிகம், உங்கள்கிட்ட இருக்கிற பணம் தற்காலிகம், உங்கள்கிட்ட இருக்கிற பதவி தற்காலிகம். இதை மனசு உணரும். உங்களுக்கு உணர்ற சக்தி அதிகமாக இருக்கும் மீனராசிக்கு. இது ஒரு கோடீஸ்வர யோகம். நீங்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துட்டீங்கன்னா அடுத்த கட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ மீனராசிக்காரர்கள் ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவலாக தன்னை உணருங்க. உங்களால் முடியாதுங்கிற வார்த்தையை முதல்ல எடுத்துடுங்க. இந்த ப்ரோக்ராம் போட்டேன், இந்த ரூட்டில் போனேன், முடியலை, ஆனால் இப்போ நான் ஜெயிக்கணும், வேறு என்ன யோசிக்கலாம்? அவ்வளோதான் மீனராசியோட பலம். புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு விஷயம் இப்போ எழுதுகிறோம். இப்போ நான் நிறைய நேரங்களில் எழுதும்போது பேப்பர்லாம் கசக்கி கசக்கிலாம் போட்டிருக்கேன், நிறைய பேப்பர்லாம். புரிய ஒரு ஸ்டைல் வரணும். அந்த ஸ்டைல் வரத்துக்கு அந்த எழுத்து வராது. ரொம்ப முயற்சி பண்ணுவேன். ஒரு இது மீனராசிக்குள்ளே போகும் இந்த சிந்தனை. அதனால் நாலு பேப்பர் வீணாக போகுதுன்னு வருத்தப்படக்கூடாது.
நமக்கு இன்னும் ஏதோ யோசிக்கிறோம், நாம் யோசிக்கிறது அங்கே நடக்கணும். அப்போ தான் மீனராசிக்காரர்கள் கோடீஸ்வரன். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியாது, அது வாய்ப்பு இல்லை. நாம் சொல்கிறத மற்றவன் கேட்க வைக்கணும், நாம் மூளையாக செயல்படணும். சில மூர்க்கமாக இருக்கிறவர்களை மூளையில் தள்ளணும். முதல்ல பயப்படாதீங்க மீனராசிக்காரர்களுக்கு, அப்போ தான் கோடீஸ்வர யோகமே வரும். பயப்படாதீங்க, எதிர்கொள்ளுங்க. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு பெரிய குரு பலன் உண்டு. யாராவது ஒரு குருமார்கள் பெரிய மனுஷங்களை கைக்குள்ளே போட்டுக்குங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அன்புக்காகவும் ஆசைக்காகவும் எது ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க, நம்ம விஷயம் நடக்கணும் அப்படின்னு. மீனராசிக்காரர்கள் சில இடத்துல அக்செப்ட் பண்ணணும். பிடிக்காது உங்களை அரை மணி நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கொசுக்கடியில் நிப்பாட்டி வச்சுருவோம் ஒருத்தவன், அக்செப்ட் பண்ணிங்க. முப்பத்தஞ்சாவது நிமிஷம் அவன் நினைக்கிறது வேறு நடந்ததை விட அவன் நினச்சதை விட நீங்கள் நினைக்கிறது நல்லாயிருக்கும், உங்களுக்கு நடந்தது அதை விட நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு புரியும், நல்ல வேலைங்க நின்னது கொசுக்கடி, ஆனால் நடந்தது இதுக்குள்ள இவ்வளோ இருக்கா, எனக்கு கொசு கடிச்சது இன்னொருத்தன் பார்த்துட்டு எனக்கு வந்து உதவி பண்ணுவான். எப்பயுமே அனுதாபம் மீனராசிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகம், அனுதாபம். பல பேர் உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியாது. உங்களை அப்புறமா நீங்கள் பார்த்துட்டு சொல்லுவாங்க, உன்னை அங்கே பார்த்தேன், நீ இங்கே வந்த, இங்கே இப்படி இருந்த, எப்படிங்க என்னங்க நோட் பண்ண மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னுவோம். இதுதான் மீனராசி. இந்த மீனராசியோட கோடீஸ்வர யோகத்தில் இன்னொரு பெரிய விஷயம், நீங்கள் சில விஷயத்தை டச் பண்ணாமல் வெளியில் வரவே முடியாது. முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு இன்னொரு நட்பு இருக்கும், அதை டச் பண்ணாமல் மீனராசி இருக்கவே முடியாது. ஒரு யாருக்கும் தெரியாத சீக்ரெட் நட்பு மீனராசிக்கு மட்டும் கன்ஃபார்மாக உண்டு. அது வந்து உங்கள் உங்கள் மேலே இருக்கிற ஒரு வசீகரம், உங்களை நிறைய பேருக்கு பிடிக்கும். அதை சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணணும் நீங்கள். அது ஒரு கோடீஸ்வர யோகம். அந்த சீக்ரெட் நட்பு அதை டச் பண்ணாமல் உங்களால் இருக்கவே முடியாது. அடுத்தது, சில பேர் உங்களை குறைச்சி எடை போடுவாங்க, இதையும் டச் பண்ணாமல் நீங்கள் வர முடியாது. ரொம்ப குறைச்சி எடை போடுவாங்க, என்னங்க இந்த ஆள் என்ன பண்ண போகிறாரு. ஆனால் நீங்கள் செயல்படுறதுல தான் அவங்க ரொம்ப மிராக்கல் ஆவாங்க. இன்னொரு விஷயம், உங்களை நீங்கள் சந்திக்காமல் வர முடியாத சில விஷயங்களில் ஒன்று, நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு சில பேர் தடை ஏற்படுத்துவாங்க. அந்த தடைகளெல்லாம் உடைச்சிட்டு வெளியில் வருவீங்க. அப்போ இந்த மீனராசி தடைகளை உடைக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிறது, உங்களை வந்து தனித்துவமாக காட்டுவது, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பலம். அதனால் எந்த செயல் நடந்தாலும் எந்த வினாடியாக இருந்தாலும் உங்களை கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்காக கடவுள் இந்த பிரபஞ்சம் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடு, உங்களுக்குன்னு ஒரு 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 மென்டலி ஐடியா, இதை யாராலும் யோசிக்க முடியாதுங்க அப்படின்னு இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரன். அது இல்லாமல் இன்னும் ஒரு ஆறு விஷயம் சொல்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம கவனித்து போகணும். நம்மளை மற்றவங்க கவனிக்கிறாங்களான்னு கவனிச்சுட்டு போகணும். இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எப்படி கவனிச்சுட்டு போகணும், மற்றவங்க நம்மளை கவனிக்கிறாங்களான்னு கவனிச்சுட்டு போகணும். இதில் எவ்வளோ கவனிப்பு இருக்குன்னு பார்த்துங்க. அதனால் வர வாய்ப்புகளை வேண்டான்னு ஒரு காலமும் மீனம் விடாதீங்க. அதுதான் கோடீஸ்வர யோகம். இது எனக்கு செட் ஆகாது, இது எனக்கு சரி வராது, இவன் என்னை கவனிக்கிறது பிடிக்கலை, இவன் என்னை கவனிக்க சொல்கிறான், உதாசீனப்படுத்த வேண்டாம், அலட்சியப்படுத்த வேண்டாம். காதில் வரக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் செய்திகளும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நீங்கள் எதுக்கும் அடிக்ட் ஆகாதீங்க. இதுதான் என் வாழ்க்கை, இதுக்கு பிறகு என்னால் எதுவும் முடியாது அப்படின்னு நீங்களே அடிக்ட் ஆகாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரன் தான். நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆகிற தேதி ஆரம்பம் ஆயிடுச்சு. இன்னும் ஆறு ஸ்டெப்பு சொல்லித்தரேன். இதுதான் முதல் படி. இந்த முதல் படி கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான முதல் முயற்சி. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இப்போ ஆறு ஸ்டெப்பை சொல்கிறேன், இதையும் கேளுங்க. முதல் விஷயம், நாம் கும்பிட்ற தெய்வத்தை தொடர்ந்து கும்பிடணும். நம்ம எந்த சாமியை கும்பிட்றோம், எந்த கடவுளை கும்பிட்றோம், நாம் என்ன இது வரைக்கும் முடிவெடுத்தோமோ அந்த முடிவில் நம்ம மீறக்கூடாது, மாறக்கூடாது. அடிக்கடி ஒரு மனிதன் மாற்றத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தான்னா, அவன் மாறிக்கிட்டே இருந்தான்னா செல்ஃபாக அவனோட கான்ஃபிடென்ட் இல்லாமல் போயிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த உலகம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவர்களை அவங்க பக்கம் இழுத்துக்கும், பகடக்காயாக உருட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது, நாம் மாறக்கூடாது. கடைசி வரைக்கும் போராடி பார்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம போகிற ரூட்டு கரெக்டுங்கிறத நிரூபிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம கும்பிட்ற தெய்வத்தை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. எத்தனை தெய்வங்களை வேணாலும் ஆக்ட் பண்ணிக்கிட்டே போடலாம், ஆட் பண்ணலாம். ஆட்டில் வந்து தப்பு இல்லை. இந்த தெய்வத்தையே நிப்பாட்டுறது தப்பு. எனக்கு ஒருத்தரை பிடிக்கும், நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், ஒரு தலைவன் எனக்கு இருக்கிறான், அவனை தூக்கி எறியாத. அவனை ஏன் தலைவனாக உனக்கு பிடிச்சதோ அந்த எண்ணத்தோடையே அவனை வச்சுக்கோ. அடுத்த நாலஞ்சு தலைவர்கள் உன் மைண்டில் ஏற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இவனை தூக்கி எறிஞ்சிடாத, அது துரோகம். நாம் அதை செய்யக்கூடாது. நம்ம இந்த ராசியில் பிறந்த நாம அதை செய்யக்கூடாது. ரெண்டாவது, நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய அறிவு, இதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
அதை எப்படி கு அப்படியே கொடுக்குறோன்னா என்ன பண்ணணும்? எல்லாரும் சொல்லுவோம், இன்றைக்கி உலகத்தில் அன்பை கொடுத்து தான் ஏமாந்தங்க, அறிவை கொடுத்து தாங்க ஏமாந்தேன்னுவாங்க. நீ ஏமாறல, ஏமாற்றப்பட்டிருக்கிற. காரணம், உன் அன்பையும் உன் அறிவையும் நிறைய கொடுத்துட்டோம், தேவைக்கு மீறி கொடுத்துட்டோம். இந்த தேவைக்கு மீறி எக்ஸ்ட்ரா, இந்த எக்ஸ்ட்ரான்னு ஒன்று வாழ்க்கையில் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அது எக்ஸ்ட்ரான்னு ஒன்றும் இல்லை. கடையில் போய் சாம்பார் வாங்கும்போது கூட, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கும்போது எல்லாரும் ஒரு வார்த்தை, எக்ஸ்ட்ரா ஒரு சாம்பார் போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சட்னி போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு குருமா போடுங்க. கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கடைக்காரவங்களுக்கு கரெக்டாக தெரியும் இது போதும் அப்படின்னு. ஆனால் நம்ம மனசு அங்கே தேவைப்படும். அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கலன்னா கடன்காரனே கெட்டவன் விடுவோம், வேஸ்ட்டுன்னு விடுவோம். அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்மளும் யாருக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாம். நிறைய அன்பை செலுத்துறது, நிறைய அவங்களுக்காக நம்ம அறிவை ஸ்பெண்ட் பண்ணுறது, அதில் ஏமாற்றம் வரதான் செய்யும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுப்போம். எல்லாத்தையும் ஸ்டோரேஜில் வச்சுப்போம். நம்ம ஒன்றும் கொடுக்காத ஆசாமி இல்லை, எல்லாம் கொடுக்க தான் போகிறோம். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொடுத்துட்டோம்னா நமக்கு அப்புறம் வேல்யூ இல்லாமல் போயிடும். அதுக்கு அடுத்தது வாழ்க்கையில் நம்ம நின்று கவனித்து போகணும். நம்ம எங்கே இருக்கிறோம், ஏன் இந்த போர்ஷன் ஆண்டவன் நம்ம கொடுத்தான் அப்படின்னு நம்ம கவனிக்கணும், அப்புறமா போகணும். அதில் தான் அர்த்தம் இருக்குது. ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அவமானங்களை நாம் சந்திக்காமல் வரவே முடியாது. அதாவது இந்த மேட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மேட்டை மிதிக்கிறது. அந்த மேட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு மேட் இருக்கும், விரிப்பு. அதை மிதிக்காமல் உள்ளே போக முடியாது. காலடின்னு சொல்லுவாங்க, காலடியை தொடச்சிக்கிறது. அது மாதிரி நம்ம சில விஷயத்தை தொடச்சிக்கணும், மிதிச்சிட்டு தொடச்சிக்கணும். அவமானங்கள், ஆத்திரங்கள் நிறைய வாழ்க்கை நமக்கு இந்த கோபத்தால் தான் எல்லாமே அழியும். அதை கோபத்தை சந்திக்காதவங்க யாருமே கிடையாது. அதை அதை தொட்டு டச் பண்ணாமல் போகவே முடியாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் மிதிக்காத ஒரு விஷயம் அவமானம். யாரும் நம்மளை கமெண்ட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அதை கமெண்ட்டில் காதில் கேட்காம நம்மளால் போக முடியாது. அதையெல்லாம் கேட்டால் தான் நமக்கு முன்னேற முடியும். மதிக்கணும் நேரத்தை, காலத்தை. இந்த கால நேரத்தை மதிச்சிட்டோம்னா நம்ம ஹீரோ. ஒருத்தவங்க சொல்கிற அறிவுரையை மதிச்சிட்டோம்னா நம்ம ஹீரோ, மற்றவங்கெல்லாம் ஜீரோ. கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை ப்ரொடெக்ஷன் பண்ணுவார், ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கொடுப்பார். அப்போ அதை மிஸ் பண்ணாதீங்க. சில வார்த்தைகளை மிஸ் பண்ணாதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசு ஒரு பெரிய நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆவீங்க. நிதர்சனமான உண்மை. நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிற நேரம் வந்துட்டு இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.